அன்பர்களே வணக்கம். நாம் இன்னைக்கு வீடியோ தொகுப்பில் எதை பற்றி நம்ம பார்க்க போகிறோம் அப்படின்னு வச்சுக்கோங்க. அதாவது நம்ம வாழ்க்கையவே நாசம் செய்யக்கூடிய எதிரிகளில் இருந்து நம்ம தப்பிக்கிறதுக்கு ஒரே ஒரு வழியான, அதாவது எதிரியை அழிக்கக்கூடிய ஒரு பிரயோக பூஜை முறையை பற்றி தான் நம்ம இன்னைக்கு வீடியோ பதிவில் முழுமையாக நம்ம பார்க்க போகிறோம். இது முழுக்க முழுக்க பிரயோக பூஜை முறை, இது பூஜை முறைகள், சரிங்களா? அதனால் இந்த முறையை, நான் சொல்கிற முறையை நீங்கள் எதிரிகள் மேலே நீங்கள் பிரயோகம் செஞ்சீங்க அப்படின்னா கண்டிப்பாக எதிரியாகவன் வீழ்ந்து போவான் அப்படிங்கிறது வந்து சுவடிகளில் கொடுக்கப்பட்டிருக்கு. அதாவது இந்த பிரயோக முறையை நம்ம எப்படி பண்ணுறது அப்படின்னு வச்சுக்கோங்க. அதாவது ஒரு அமாவாசை நாளோ இல்லை ஒரு தேய்பிறை வரக்கூடிய சனிக்கிழமை நாளோ இல்லை அப்படின்னா செவ்வாய்க்கிழமை ராகு கால நேரம், இந்த நேரத்தை நீங்கள் என்ன செஞ்சுக்கங்கன்னா தேர்ந்தெடுத்து வச்சுட்டு உங்கள் பூஜை ரூமில் என்ன செஞ்சுக்குங்கன்னா, பூஜை ரூமில் உங்கள் காளி ஃபோட்டோவுக்கு முன்னாடி என்ன செஞ்சுருங்கன்னா ஒரு நெய் அகல் விளக்கில் தீபம் போட்டு முடிச்சுட்டு வச்சுருங்க. வச்சுட்டு என்ன செஞ்சுருங்கன்னா ஒரு வாழை இலை எடுத்துக்கோங்க. வாழை இலை எடுத்துக்கிட்டு அந்த வாழை இலையில பச்சரிசி மாவும் கோதுமை மாவும் சேர்த்து பன்னீர் விட்டு கொஞ்சம் விபூதி கொஞ்சம் போட்டு பன்னீர் விட்டு என்ன செஞ்சுக்கோங்கன்னா பிசைஞ்சுக்குங்க. பிசைஞ்சு முடித்த பிறகு அந்த வாழை இலையில என்ன செஞ்சுறீங்கன்னா அந்த அரிசி மாவு பிசைஞ்சு வச்சுருப்பீங்க பாருங்க, அந்த பச்சரிசி மாவையும் கோதுமை மாவையும் பிசைஞ்சு வச்சிருக்கிறத அந்த வாழை இலையில உங்களுடைய எதிரி யாருன்னு உங்களுக்கு தெரிஞ்சிச்சு அப்படின்னா அந்த எதிரி போலையே கற்பனை பண்ணி ஒரு பாவை ஒன்று செய்யுங்க. அதாவது ஒரு மனித உருவ பாவை மாதிரி செய்யுங்க. இது வந்து அக்யூரேட்டாக இருக்கணுங்கிற அவசியம் கிடையாது. சும்மா உங்களுக்கு எப்படி எதிரியை மனசுக்குள்ள நினச்சிக்கிட்டு அந்த உருவம் போல் என்ன செஞ்சுக்குங்கன்னா மனித உருவ பாவை மாதிரி என்ன செஞ்சுங்கன்னா செஞ்சுக்குங்க. செஞ்சு முடித்த பிறகு அதை என்ன செஞ்சிங்கன்னா உங்களுடைய எதிரியோடைய ஃபோட்டோ இருந்துச்சுன்னா அந்த ஃபோட்டோவை நெஞ்சு பகுதியில் வச்சுருங்க. உங்களுடைய எதிரியோடைய காலடி மண் இருந்துச்சுன்னா அந்த காலடி மண்ணையும் அந்த உருவ பாவைக்கு கீழே வச்சுருங்க, சரிங்களா? அடுத்த கட்டமாக என்ன செஞ்சுன்னா உங்கள் எதிரியுடைய தலைமுடி இருந்துச்சு அப்படின்னா அந்த தலைமுடியும் கொஞ்சம் எடுத்து என்ன செஞ்சுக்குங்கன்னா அந்த பாவை மேலே பாவையோடைய தலையில் வச்சுருங்க. நெகம் அப்படி இருந்துச்சு அப்படின்னா நெகத்தையும் வச்சுக்குங்க. இந்த மாதிரி எதிரியோடைய பொருட்கள் ஏதாவது ஒன்று போட்டால் இருந்தாலும் வச்சுக்குங்க, இல்லைன்னா அவருடைய பயன்படுத்திய பொருட்கள் ஏதாவது இருந்துச்சு, துணி, இந்த மாதிரி வேர்வைப்பட்ட துணி ஏதாவது ஒன்று இருந்தால் கூட போதும், சரிங்களா? இந்த மாதிரி அவருடைய விஷயங்களை சேகரித்து அந்த மனித உருவ பாவையில் வச்சுக்குங்க. வச்சுட்டு முடித்த பிறகு ஒரு அகல் விளக்கில், அதாவது பாவையை என்ன செஞ்சிருங்க, நீங்கள் உங்கள் பூஜை ரூமில் வடக்கு திசை பார்த்து உட்காந்துக்குங்க. உங்கள் முன்னாடி ஒரு தாம்பாளத்தட்டில் இலை போட்டு அந்த இலையில மனித உருவ பாவையை உங்கள் முன்னாடி வச்சுக்குங்க. உங்கள் முன்னாடி வச்சுக்கிட்டு அந்த உருவ பாவையை பாவையுடைய 4 திசைகள்லையுமே வேப்ப எண்ணெய் தீபம் போட்டுருங்க. சரிங்களா? 4 திசைகள்லையுமே வேப்ப எண்ணெய் தீபம் போட்டுருங்க. சரிங்களா? வேப்ப எண்ணெய் தீபம் போட்டுட்டு, வேப்ப எண்ணெய் தீபம் மண் அகல் விளக்குலேயே போடுங்க. 4 திசைகள்லையுமே வேப்ப எண்ணெய் தீபம் போட்டுருங்க. தீபம் போட்டு முடிச்ச பிறகு நீங்கள் உங்கள் எதிரியை மனசில் நினச்சிக்கிட்டு, நல்லா கவனமாக கேளுங்க, உங்கள் எதிரியை மனசில் நீங்கள் நினச்சி கற்பனை பண்ணி நினச்சிக்கிட்டு, எதிரியை மனசில் கற்பனை பண்ணி நினச்சிக்கிட்டு நான் ஸ்க்ரீனில் கொடுத்துருக்கக்கூடிய மந்திரத்தை என்ன செய்றீங்கன்னா 1008 முறை, சரிங்களா? நான் நல்லா கவனமாக கேளுங்க. நான் ஸ்க்ரீனில் கொடுத்துருக்கக்கூடிய மந்திரத்தை 1008 முறை நீங்கள் என்ன செய்றீங்கன்னா செவ்வரளி பூவை எடுத்து, அதாவது மந்திரத்தை சொல்லி செவ்வரளி பூவும் கொஞ்சோண்டு விபூதியும் கையில் எடுத்துக்கிட்டு அந்த மந்திரத்தை ஒரு தடவை சொல்லி அந்த பாவை மேலே போடணும். சரிங்களா? அந்த பாவை மேலே போட்டு இதே மாதிரி 1008 முறை என்ன செய்றீங்கன்னா இந்த பிரயோக முறையை செய்யணும். இப்படி செஞ்சு முடிச்ச பிறகு அந்த பாவை மேலே கருப்பு கோழி, நல்லா கவனமாக கேட்டுக்கோங்க, கருப்பு கோழியை என்ன செஞ்சிருங்கன்னா அறுத்து அதோடைய உதிரத்தை என்ன செஞ்சிருங்கன்னா அந்த பாவை மேலே விட்டுறணும். நல்லா கவனமாக கேட்டுக்கங்க. அந்த பாவை மேலே அந்த உதிரத்தை என்ன செஞ்சிருங்கன்னா மேலே விட்டுட்டு அந்த பாவை, நீங்கள் பூஜை செய்யப்பட்ட அந்த பாவையும் அந்த பொருள் எல்லாத்தையுமே என்ன செய்றீங்கன்னா ஒரு மண் சட்டி ஒன்று வாங்கிக்கோங்க. அந்த மண் சட்டிக்குள்ளே வச்சு என்ன செய்றீங்கன்னா கருப்பு துணியை வச்சு என்ன செஞ்சிருங்கன்னா கட்டிடுங்க. கருப்பு துணியை வச்சு கட்டிக்கிட்டு அந்த அப்படியே அந்த பொருள் அந்த களையத்தை கொண்டு போய் மயானத்தில் பிணம் எரிக்கக்கூடிய எரிமேடையில கொண்டு போய் பிதைச்சிருங்க. இப்படி பிதைச்சிட்டீங்க அப்படின்னா கண்டிப்பாக என்ன செய்வான், எதிரியாகப்பட்டவன் என்ன செய்வான், அந்த பிதைச்ச நாள்ல இருந்து அவனுக்கு ஏதாவது ஒரு விஷயத்துல அவனுக்கு எல்லாமே முடங்கி போயிடும். அவனுடைய செல்வம், அவனுடைய பேர் புகழ் எல்லாமே முடங்கி அவன் நடுத்தருக்கு வரக்கூடிய ஒரு சூழ்நிலையை உருவாக்கி அவனுக்கு ஒரு கட்டத்துல விபத்து நடந்து மரணம் ஏற்படக்கூடிய ஒரு தருவாயில அவன் வந்துடுவான். சரிங்களா? திருப்பி உங்க பக்கத்து அவன் வந்து வழிக்கு வரவே மாட்டான். சரிங்களா? இந்த முறையை வந்து ரொம்ப எதிரினால ரொம்ப பாதிக்கப்பட்ட நபராக இருந்தீங்கன்னா இந்த விஷயத்த நீங்க பயன்படுத்துங்க. சரிங்களா? அதனால இந்த விஷயத்த அப்பாவிகள் மேல யாரையும் பிரயோகம் பண்ணிட வேணாம். உண்மையிலேயே எதிரிகள்னால நீங்க ரொம்ப கஷ்டப்படுறீங்க, எங்களை எதிரிகள் வாழவே விடமாட்டேன்னு சொல்றாங்க அப்படிங்கிற இருக்கிற கட்டத்துக்கு மட்டும் இந்த எதிரி மேல இந்த பிரயோகத்தை வந்து என்ன செய்யுங்கன்னா பிரயோகம் பண்ணுங்க. இது ரொம்ப பவர்ஃபுல்லானது. இதை நம்ம பிரயோகம் பண்ணும்போது எதிரியாகப்பட்டவன் வீழ்ந்து நொடிந்து போவான் அப்படிங்கிறதை சுவடிகளில் கொடுத்துருக்கு. சரிங்களா? அதனால உண்மையிலேயே எதிரிகள்னால நீங்க கஷ்டப்படுறவங்க மட்டும் இந்த பிரயோகத்தை பண்ணுங்க. சம்மந்தம் இல்லாம அப்பாவிகள் மேல இந்த பிரயோகத்தை யாரும் பண்ணாதீங்க. என்னன்னு வச்சுக்கோங்க, அப்பாவிகள் உங்களால ஒரு உயிர் போயிருச்சு, உங்களால் அவர் கஷ்டப்படுறாரு அப்படின்னா அதோடைய பாவத்தை நம்ம அனுபவிக்கணும். உண்மையிலேயே உங்களை வந்து ரொம்ப சீரழிச்சுக்கிட்டு இருக்கான், இவன் வந்து இருக்கவே கூடாது, இவன் இருக்கிறதுனால எல்லாத்துக்குமே ஆபத்து அப்படிங்கிறது அந்த மாதிரி தருவாயில மட்டும் இந்த பிரயோக முறையை வந்து பண்ணுங்க, சரிங்களா? நான் சொன்ன முறைப்படி இது எளிய முறை தான். இது பக்குவமாக அந்தந்த நேரத்தில் எடுத்து வச்சு செயல்படுத்தி பண்ணினாவே போதும், அழகான நம்மளுக்கு என்ன செய்யணும் ரிசல்ட் கொடுக்கும், சரிங்களா? அதனால நான் சொல்லியிருக்க முறைப்படி நீங்கள் இதை என்ன செய்யுங்கன்னா பண்ணுங்க. இதே முறையை வந்து எப்படி பண்ணலாம் அப்படின்னு இதே மந்திரத்தை வச்சு எங்களுக்கு செய்வனை செஞ்சவங்க யாருன்னே தெரியலை, எங்களுக்கு யார் எங்களுக்கு செய்வனை செஞ்சாங்கன்னு தெரியலை, அப்போனா செய்வனை செஞ்சவங்களை கண்டுபிடிக்கணும்னு நீங்கள் நினச்சிங்க அப்படின்னா இதே மந்திரத்தை காளி உங்கள் பூஜை ரூமில் இந்த என்னைக்கு வேணாலும் பண்ணலாம். உங்கள் பூஜை ரூமில் இரவு 10 மணிக்கு மேலே என்னைக்கு வேணாலும் கொஞ்சம் அரளிப்பூ எடுத்து வச்சுக்கோங்க. அரளிப்பூவை எடுத்து எடுத்து என்ன செஞ்சுறீங்கன்னா காளி ஃபோட்டோ மேலே இந்த மந்திரத்தை சொல்லி சொல்லி 1008 தடவை உரு கொடுத்துட்டு என்ன செஞ்சுங்கன்னா நீங்கள் போய் படுத்துருங்க. இதே மாதிரி 3 நாள் என்ன செஞ்சிருங்கன்னா இதே மாதிரி அரளிப்பூ எடுத்து எடுத்து 3 நாள் போட்டுட்டு படுங்க. படுத்து முடிச்சிட்டிங்க அப்படின்னா கண்டிப்பாக அந்த எதிரியாகப்பட்டவன் என்ன செய்வான்னா அவனுக்கு ஏதாவது முடியாமல் வந்துடும், அவனுக்கு ஏதாவது ஒரு சூழ்நிலையில கை கால் விளங்காமல் போயிடும். இதை வச்சு நீங்கள் என்ன செஞ்சுக்கலாம் கண்டுபிடிச்சிடலாம். உங்களுடைய கனவுல கொண்டாந்து என்ன செய்யும்னா காளியானவள் காட்டுவா, சரிங்களா? இதை வச்சு நீங்கள் என்ன செஞ்சு போடலாம், எதிரிகள் நம்ம யாரு நம்மளுக்கு செய்வனை வைக்கிறா, யார் நம்மளுக்கு இந்த மாதிரி செய்கிறா அப்படிங்கிற விஷயத்த நம்ம கண்டுபிடிச்சிக்கலாம், சரிங்களா? இதே 2 வழியில நம்ம பயன்படுத்தலாம். அதாவது மாந்திரிகத்தை பொறுத்தளவு ஒரே ஒரு விஷயம் நல்லா புரிஞ்சுக்குங்க, புத்திசாலித்தனம் இருந்தால் மட்டும்தான் ஒரு விஷயத்தை நம்ம என்ன செய்யணும்னா பல வழிகளில் முயற்சிக்கணும். நான் சொல்லியிருக்கிற ஒரு விஷயம் என்ன, எதுக்காக சொல்லியிருக்கேன், எதிரியை வந்து அழிக்கிறதுக்காக அந்த விஷயத்த நான் சொல்லியிருக்கேன். அதை வச்சே பல வகைகளில் அந்த மந்திரத்தை வச்சு நம்ம யூஸ் பண்ணணும், சரிங்களா? நான் சொன்ன ஒரு விஷயத்திலே பிடிச்சிக்கிட்டு நிற்கக்கூடாது, சரிங்களா? அதனால இந்த மந்திரத்தை வச்சு 1000 வழிகளுக்கு நம்ம யூஸ் பண்ணணும். அந்த அதுதான் புத்திசாலித்தனம் இருந்துச்சு அப்படின்னா கண்டிப்பாக மாந்திரிகத்தில் சாதிக்கணும்னு ஒரு வெறி இருந்தாலும் நம்ம இந்த விஷயத்தை நம்ம கண்டிப்பாக நம்ம எல்லாருனாலையும் பண்ண முடியும், சரிங்களா? அதனால உண்மையிலேயே எதிரினால கஷ்டப்படக்கூடிய நபர் வந்து இந்த பிரயோகத்தை பண்ணுங்க, கண்டிப்பாக உங்களுக்கு பலன் தரும், உங்கள் பிரச்சனைக்கு ஒரு தீர்வு உண்டு ஆகும், சரிங்களா? அதனால் இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா நம்மளுடைய சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருச்சு அப்படின்னா லைக் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.